Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இதில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து 6th Tamil new புக்கில் செகண்ட் டேர்மில் இருக்கிற இயல் 3. இதுலேயும் ஆல்ரெடி ஒரு செய்யுள் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து நடத்தி போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி முடியரசனோட ஒரு கவிதை. இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது வந்து ஒரு நாட்டுப்புற பாடல், அதாவது ஒரு மீனவர் பாடல் இது. ஓகேவா? இதுவும் அந்த வாய்மொழியாக வந்த ஒரு பாடல். அதனால் ஆல்ரெடி வந்து நம்ம இதே மாதிரி சொல்லியிருக்கோம். அடிக்கடி அங்கங்கே வந்து இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்களும் இவங்க கொடுப்பாங்க. ஆசிரியரே இல்லாத வாய் வழியாக சொல்லப்பட்டு பாடப்பட்டு வர்ற நாட்டுப்புற பாடல்கள். 6th term 1லேயும் ஒரு தாலாட்டு பாடல் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து ஒரு மீனவ பாடல். மீனவங்க வந்து அவங்க தொழிலுக்கு போகும்போது அவங்க வந்து களைப்பு தெரியாமல் அவங்க பாடிக்கிட்டேவும் வேலை செய்கிற மாதிரி ஒரு பாடல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதோட தலைப்பு வந்து கடலோடு விளையாடு. பாடலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உள்ள நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். பாடல் மனிதருக்கு மகிழ்ச்சியை தருகிறது, அசதியை போக்குகிறது. உழைக்கும் தொழிலாளர்கள் களைப்பு தெரியாமல் இருக்க பாடி மகிழ்கிறார்கள். வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் தன் கூட்டாளியாக்கி கொண்டு மீன் பிடிப்பவர்கள் மீனவர்கள். அம்மீனவர்களின் பாடலை கேட்போம் வாருங்கள். அதாவது பாட்டு அப்படின்னு கேட்டாலே எல்லாருக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கும். யாருக்காவது பாட்டு கேட்டாலே எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு சில பாடல் கேட்க பிடிக்கலன்னு சொல்லுவோமே தவிர பாட்டு கேட்குறதே பிடிக்கல அப்படின்னு சொல்றது ரொம்ப ரேராக தான் இருப்பாங்க. ஓகேவா? ஒரு 1% கூட இருக்க மாட்டாங்க. அப்போ பாட்டுன்றது மனசுக்கு வந்து எப்பயுமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது. நம்ம ஏதாவது ஒரு டயர்டாக ஒரு மைண்ட் அப்செட்டாக இருந்தால் கூட நம்ம அசதியை போக்கி நம்மளை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறது வந்து பாட்டு. உழைக்கும் தொழிலாளர்கள் களைப்பு தெரியாமல் இருக்க, அதாவது எந்த ஒரு வேலை செய்கிறவங்களுமே, அது வந்து மீனவர்கள் தான் அப்படின்னு இல்லை, எந்த ஒரு வேலை செய்கிறவங்களும் அந்த களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ஒரு பாட்டை பாடிக்கிட்டே செய்வாங்க. அதுவும் ஒருத்தர் பாட ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் அதை சேர்ந்து பாடுவாங்க. அப்போ குரூப்பாக அதை பாடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மைண்டு கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அதிலே போயிடும். சந்தோஷமாக குரூப்பாக சிரிச்சுக்கிட்டே அந்த பாட்டை படிக்கிறதுல அப்போ வந்து கஷ்டம் தெரியாது, அலுப்பு தெரியாது. ஈவன் அந்த காலத்துலலாம் விவசாயம் தோட்டத்தில் வயலில் வேலை செய்கிறவங்க கூட இப்படி தான் லேடிஸ் எல்லாம் பாட்டு படிச்சுக்கிட்டே பாடுவாங்க. சொல்லுவாங்க, என்ன அமைதியாக பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்கப்பா அப்படின்வாங்க. அந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே பண்ணும்போது களைப்பு தெரியாது. இந்த பாத யாத்திரை போகிறவங்க கூட பாருங்க, இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களும் சரி, முருகன் கோயில், இப்படி பாத யாத்திரை இல்லை எங்கனாலும், ஓகேவா, நான் அது கிறிஸ்டியானிட்டியாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் ஒரு பாத யாத்திரை ஒரு குரூப்பாக ஒரு இடத்துக்கு போகும்போது சாமி பாடல்களை பாடிக்கிட்டே போவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு கஷ்டம் தெரியாமல் இருக்கிறது. அதே மாதிரி தான் மீனவர்கள் அவங்க வேலை செய்யும்போது பாடுற ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. அதாவது பகல் டைம்னா அவங்களுக்கு டைரெக்டாக அப்படியே உச்சி வெயில் தாக்கும், அப்படிதானே? வெயில் அப்படியே உடம்புல இறங்கும். நைட் ஆனால் பனியும் குளிரும் போட்டு வாட்டும். ரெண்டுலேயுமே ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு தான் அவங்க அதை பிடிக்கிறாங்க அந்த மீனை. அப்போ அவங்க வந்து அவங்க களைப்பு தெரியாமல் எப்படி பாடுறாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
நல்லாயிருக்கும் இந்த பாடல். நீங்கள் பாருங்கள். அதை வந்து பாட்டா ஒரு எக்ஸாமுன்னு நினச்சி பார்க்காம அதுக்கு மீனிங்கை புரிஞ்சு பாருங்கவே நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே ஸ்கூல் கிடையாது, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க ராத்திரி பகலும் 2 நாள் 3 நாள்னு சொல்லி கடலுக்குள்ளேயே இருந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு எது மெத்தை, எது போர்வை, எது பாய், எது என்டர்டைன்மெண்ட்டு, அவங்களுக்கு எது ஃப்ரெண்டு அப்படிங்கிறத இதில் சொல்லுவாங்க. சரியா? விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம். வெள்ளி, விடி வெள்ளி இருக்கு இல்லையா, அதாவது அந்த நட்சத்திரங்கள், அதுதான் அவங்களுக்கு வந்து விளக்கு மாதிரியம். ஓகே, நான் பாடலை ஃபுல்லாக வாசிச்சுட்டு பாடல் பொருள்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை சொல்லும்போது மீனிங் சொல்கிறேன். விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்கும் அலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா, வெண்மணலே பஞ்சு மெத்தை ஐலசா, விண்ணின் இடி காணும் கூத்து ஐலசா, பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா, காயும் கதிர் சுடர் கூரை ஐலசா, கட்டும் மரம் வாழும் வீடு ஐலசா, மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா, மீன் பிடிக்கும் மீன்கள் நம் பொருள், பிடிக்கும் மீன்கள் நம் பொருட்கள் ஐலசா, முழுநிலவே கண்ணாடி ஐலசா, மூச்சடக்கும் நீச்சல் யோகம் ஐலசா, தொழும் தலைவன் பெருவானம் ஐலசா, துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா. நான் வந்து ஒரு இதை டீச் பண்ணுறதுனால எல்லாமே தெளிவாக சொல்லணுன்றதுக்காக அந்த ஐலசா ஐலசான்றதையும் சேர்த்தே வாசிச்சிட்டேன். ஏன்னா புக்கு இல்லாமல் பார்க்குறவங்க கேட்குறவங்க இருப்பீங்க இல்லையா, அதுக்காக. நீங்கள் படிக்கும் போது அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு முழு நிலவே கண்ணாடி, முத்து வந்து யோகா, மூச்சடக்கிறது யோகம், வானம் வந்து தலைவன், மின்னல் வந்து அரிச்சுவடி, கட்டுமரம் வீடு, சூரியன் கூரை அப்படின்றத மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? சொல்லும் பொருளும். கதிர் சுடர் அப்படின்னா கதிரவனின் ஒளி அப்படின்னு அர்த்தம். கதிர் வந்து சூரியன், கதிரவன், சுடர்னா ஒளி. அடுத்தது மின்னல் வரி. மின்னல் வரினா மின்னல் கோடு, வரினா கோடு இல்லையா, மின்னல் வந்து அப்படியே கோடு மாதிரி விழுகும்ல, அதுதான் வந்து மின்னல் வரி. அரிச்சுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள். அகர வரிசை எழுத்துக்கள், அதாவது அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். இன்னொன்னு பார்த்துருப்போம் நம்ம, ஆத்திச்சூடினா, ஆத்திச்சூடினா அகர வரிசை செய்யுள், அகர வரிசையில் அமைந்த செய்யுள். அகர வரிசை செய்யுள்னா அது ஆத்திச்சூடி. அகர வரிசை எழுத்துக்கள் இருக்குதுன்னா அரிச்சுவடி. ஓகேவா? அது ரெண்டையும் வச்சுக்கோங்க. செய்யுள்.
அடுத்தது இந்த பாடலோட பொருள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துடலாம். பாடலோட பொருள், பாடலின் பொருள்: மீன் பிடிக்க கடலுக்கு செல்பவர்கள் மீனவர்கள். அவர்களுக்கு விண்மீன்களே விளக்குகள். விரிந்த கடலே பள்ளிக்கூடம். கடல் அலையே தோழன். மேகமே குடை. இது மட்டும் தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அவங்க என்ன சொல்றாங்க? விண்மீன்கள் தான் அவங்களுக்கு விளக்கு மாதிரி வழிகாட்டு தான். அந்த வெளிச்சத்துல தான் போறாங்க. கடல் தான் அவங்களோட பள்ளிக்கூடம். அதில் தான் பல விஷயங்களை அவங்க கத்துக்கிறாங்க. ஓகேவா? பள்ளிக்கூடம்ன்றது என்ன? ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி வாழணும்ன்ற எக்ஸ்பீரியன்ஸு, நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குற இடம் தான் பள்ளிக்கூடம். அவங்களுக்கு கடல் தான் பள்ளிக்கூடம். அந்த கடல் அலை இருக்கு இல்லையா, அதுதான் தோழன். அப்படியே அலை வரும்போது, பெருசாக வரும்போது, சின்னதாக வரும்போது அது கூட விளையாடிக்கிட்டு, ஓகேவா, அதுதான் அதோட தோழன். மேகம் தான் குடை. மேலே இவங்களுக்கு பெரிய அவங்கன்னா ஷிப்லேயா போய் பிடிக்கிறாங்க, ஒரு போட்டு தான், மேலேயெல்லாம் எதுவுமே கவர் பண்ணியிருக்காது. அதனால மேலே அங்கே இருக்கிற மேகம் தான் எங்களுக்கு குடைன்னு சொல்கிறாங்க. வன்மையான மணலே படுத்துறங்கும் பஞ்சு மெத்தை. எங்கெங்கெல்லாம் கரை இருக்கோ அந்த இடத்துல அந்த மண்ணில் தான் படுத்து தூங்குவாங்க. அதுதான் பஞ்சு மெத்தை அவங்களுக்கு. விண்ணின் இடி அவர்கள் காணும் கூத்து. அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் என்ன அது? சவுண்டு, லைட்டிங் எஃபெக்டோடு இருக்கிற மின்னல் தான், இடி மின்னல் தான் அவங்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி. சீறி வரும் புயலே விளையாடும் ஊஞ்சல். பனிமூட்டம் தான் உடலை சுற்றும் போர்வை. அந்த பனிமூட்டத்தையே போர்வையா சுத்தி இருப்பாங்கன்றாங்க. அனல் வீசும் கதிரவனின் ஒளிச்சுடர் தான் மேற்கூரை. கட்டுமரம் தான் அவர்கள் வாழும் வீடு. அந்த மரத்துக்குள்ளேயே அங்கேயே தூங்கி அங்கேயே எந்திரிச்சு அந்த ஒரு சின்ன கட்டுமரத்துக்குள்ளேயே 3 நாள் 4 நாள் வாழுவாங்க. மின்னல் கோடுகளே அடிப்படை பாடம். வலை வீசி பிடிக்கும் மீன்களே அவர்களது செல்வம். அவங்க சம்பாத்தியம் எது? அவங்க எவ்வளவு மீனை ஆறாறு பிடிக்கிறாங்களோ அதுதான் அவங்களோட சொத்து. முழு நிலவு தான் கண்ணாடி. அந்த நிலாவை தான் அப்படியே கண்ணாடியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க. மூச்சடக்கி செய்யும் நீச்சலே அவர்கள் செய்யும் தவம். வானமே அவர்கள் வணங்கும் தலைவன். இவற்றுக்கு இடையே மீனவர்கள் மன உறுதியோடு தொழில் செய்கின்றனர். அடுத்தது பாருங்க, நூல்வெளி போறதுக்கு முன்னாடி அந்த நெய்தல் திணையை பத்தி கொடுத்துருக்காங்க. நெய்தல் திணை அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த இடமும் தான் நெய்தல் திணை. அதுல இருக்கவங்களோட தொழிலே இந்த மீன் பிடிக்கிறது. அவங்கள பத்தி தான் இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. அதனால அதை பத்தின அந்த கருப்பொருள், அகப்பொருள், அந்த உரிப்பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. நெய்தல் திணை நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்கள் வந்து பரதவர், பரத்தியர், அவங்க தான் வந்து அங்க இருப்பாங்க. மீனவர், மீன் பிடிக்கிறவங்க தான் பரதவர், பரத்தியர்னு சொல்றாங்க. தொழில் வந்து மீன் பிடிக்கிறதும் உப்பு விளைவிக்கிறதும். ஒரு சில கடல்களில் தான் உப்பு எடுக்க முடியும். அதனால ஒன்று மீன் பிடிக்கிற கடலாக இருந்தால் மீன் பிடிப்பாங்க, இல்லை உப்பு எடுக்கிறவங்க வந்து உப்பு விளைவிப்பாங்க. பூ வந்து தாளம்பூ. இவங்களுக்கு உரிய பூ வந்து இந்த திணைக்குரிய பூ வந்து தாளம்பூ. மொத்தமாக எல்லா திணைக்குரிய கடவுள் எல்லாமே பின்னாடி ஒரு லெசன்ல மொத்தமாக ஒரு டேப்லெட் காலத்தை கொடுத்துருப்பாங்க. அதுவும் நம்ம படிப்போம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து நூல்வெளி. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலே நாட்டுப்புற பாடலாகும். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் என்பர். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும், விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியனவும் நாட்டுப்புற பாடல்களுள் அடங்கும். இப்பாடல் சு. சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் தொகுப்பு, நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இதுக்கு நூலை பற்றின குறிப்பு எதுவும் கிடையாது, ஆசிரியர் பற்றின குறிப்பும் கிடையாது. ஆனால் ஒரு ஒரு வரி மட்டும் கொடுத்துருக்காங்க. வாய் வழியாக வந்த ஒரு வாய்மொழி இலக்கிய பாட்டு தான். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு ரெண்டும் தொழில் பாடலுக்கு எடுத்துக்காட்டு. அது மாதிரி விளையாட்டு பாட்டு, தாலாட்டு பாட்டு இதெல்லாம் நாட்டுப்புற பாடல்கள். இது எல்லாமே பொதுவாகவே நாட்டுப்புற பாடலில் தான் அடங்கும்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டுப்புற பாடல்கள் கேள்விப்பட்டதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு மொத்தமாக ஒரு புக்கு மாதிரி தொகுத்தவர் தான் சு. சக்திவேல் அப்படிங்கிறவர். சரியா? அவர் கொடுத்த அவரோட பாடல்ல இருந்து அந்த தொகுப்புல இருந்து தான் இந்த பாட்டை வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்த்துடலாம். கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. ஓகேவா? இந்த நாலு தான் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளில் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இது அடிக்கடி கேட்டிருக்காங்கப்பா. மேட்ச் the following கேட்கணும் அப்படின்னா இந்த இதுலேருந்து கேட்டிருக்காங்க. விடிவெள்ளி என்னது? விளக்கு. மணல் பஞ்சு மெத்தை. புயல் ஊஞ்சல். பனிமூட்டம் போர்வை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஏதோ ஒரு நாளை மட்டும் கொடுத்து இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த லெசன்ல இந்த பாடல்ல இது மாதிரி நிறைய வருது. ஓகேவா? கடல் தான் வந்து எங்களோட பள்ளிக்கூடம், அந்த கதிரவன் தான் தலைவன், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே 4 இதுக்கு பதிலாக வேற ஏதாவது நாளை கொடுத்து கூட இந்த ஃபார்மேட்லேயே கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால இது வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள். இந்த லெசன்ல இந்த பாட்டில் உள்ள இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கணும்ப்பா. ஓகே, இதோட அவ்வளோதான், இந்த டாபிக் முடியுது. நம்ம அடுத்த டாப்பிக்கை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.